Hi friends, welcome to Ultra Cooking channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவே சூப்பரான வெள்ளையப்பம் ரெசிபிங்க. இது தேங்காய் தோசைன்னு கூட சொல்லுவாங்க. இது எப்படி சாஃப்டாக மெத்து மெத்துன்னு பேக்கிங் சோடா எதுவும் சேர்க்காம மாவை பக்குவமாக அரைச்சி செய்யலான்றதை பார்க்கலாம். இதுக்கு ரொம்ப பெரிய சைட் டிஷ்லாம் எதுவும் தேவையில்லைங்க. சிம்பிளாக ஒரு தேங்காய் சட்னி அரைச்சி சாப்பிட்டாலே போதும், ரொம்பவே சுவையாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Ultra Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி 1.5 கப் அளவுக்கு ரேஷன் பச்சரிசி தாங்க எடுத்திருக்கேன். உங்ககிட்ட எந்த பச்சரிசி இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. அது கூடவே 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து ஒரு 3லிருந்து 4 முறை கழுவி எடுத்துக்கோங்க. இது ரேஷன் பச்சரிசின்றதுனால அழுக்கு நிறைய இருக்குங்க, அதனால் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. வெந்தயம் சேர்க்கறதால தோசை நல்லா மணமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பச்சரிசியில் இருக்க சூட்டையும் குறைச்சி உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியும் தரும். இப்போ நல்ல தண்ணி சேர்த்து 3 மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு பவுலில் அரை கப் அளவுக்கு அவல் சேர்த்துருக்கேன். இது கெட்டி அவலுங்க. உங்ககிட்ட கெட்டி அவல், பேப்பர் அவல் எது இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. அதையும் ஒரு 2-3 முறை நல்லா கழுவி எடுத்து ஒரு 15 நிமிஷத்துக்கு ஊற வச்சுக்கோங்க. அரிசி அரைக்கிறதுக்கு ஒரு 1/4 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சாலே போதுங்க, நல்லா ஊறிடும். ஒருவேளை பேப்பர் அவல் எடுத்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சாலே போதுங்க, கரெக்டாக இருக்கும். 3 மணி நேரத்துக்கு அப்புறம் பாருங்கள், அரிசி நல்லா ஊறி இருக்குது. இதை மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நான் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேங்க. ஒருவேளை உங்ககிட்ட ஜார் பெருசாக இருந்துச்சுன்னா அரிசி அரைக்கும் போது நம்ம ஊற வச்ச அவல், தேங்காய் இதெல்லாம் ஒன்றா சேர்த்து ஒரே டைமாக அரைச்சிக்கோங்க. என்கிட்ட ஜார் சின்னதாக இருக்கிறதால 2 முறை அரைக்க போகிறேங்க. அதனால தான் இதை பாத்திரத்துக்கு மாற்றிருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி எடுத்திருக்க அரிசி கூட ஊற வச்சிருக்க அவலையும் சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காவும் சேர்த்துருக்கேங்க. இதெல்லாம் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் சேர்க்கும்போது ஒயிட் பார்ட்டை மட்டும் சேர்த்துக்கோங்க. அடியில் இருக்க அந்த பிளாக் பார்ட்டை அப்படியே விட்டுடுங்க. அப்போ தான் தோசை வெள்ளையாக வரும். நான் இதை இப்போ மிக்சி ஜாருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கிறேங்க. தண்ணி அதிகமாக சேர்க்காதீங்க, நம்ம தேங்காய் சேர்த்துருக்கோம், அதிலிருந்தும் தண்ணி வரும். அதனால தண்ணி பார்த்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 2 முறை அரைச்சி எடுத்திருக்கேன். உங்கள் ஜார் சைஸை பொறுத்து நீங்கள் பார்த்து அரைச்சிக்கோங்க.
இது அப்படியே மூடி போட்டு ஒரு 8 மணி நேரத்துக்கு இல்லை ஒரு நைட் ஃபுல்லாக அப்படியே புளிக்க விட்டுருங்க. நான் ஒரு நைட்டு ஃபுல்லாக புளிக்க வச்சுருந்தேங்க. பாருங்கள், நல்லா புளிச்சு வந்திருக்கு. மாவு இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணுங்க. ஒரு வேளை மாவு கெட்டியாக இருந்தால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலக்கி விட்டுக்கோங்க. கூடவே தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த தோசை செய்ய பேக்கிங் சோடா, ஈனோ எதுவும் தேவையில்லைங்க. அப்படியே சாஃப்டாக மெத்து மெத்துன்னு இருக்குங்க. கண்டிப்பாக இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். தோசை தவா நல்லா காஞ்சிருக்கு. லைட்டாக எண்ணெய் தடவி விட்டுக்கோங்க. இப்போ இது போல் மாவை ஒரே இடத்துல விடுங்க, பரப்பி விட வேணாம். அடுத்து இது போல் லைட்டாக எண்ணெய் விட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 3 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக விடுங்க. உங்களுக்கு எண்ணெய் வேணான்னா இந்த டைமில் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. எண்ணெய் இல்லாமலேயும் நல்லா தான் இருக்கும். பாருங்கள், தோசை வெள்ளையாக மெத்து மெத்துன்னு ஓல்ஸ் ஓல்ஸாக எவ்வளோ நல்லா இருக்குது. இது பார்க்க மட்டும் இல்லைங்க, சாப்பிடும் போதும் அப்படியே வாயில் வச்சோன்னே கரையிற அளவுக்கு சாஃப்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மிச்சம் இருக்க மாவையும் இதே போல் சுட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக நெய் இல்லை தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்து சமைச்சு பாருங்கள், அதுவும் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி எடுத்திருந்த 1.5 கப்பு பச்சரிசிக்கு 15 தோசை கிடைச்சிது. இது 4 பேருக்கு கரெக்டாக இருக்குங்க. இந்த தேங்காய் தோசைக்கு எல்லா விதமான சைட் டிஷ்ஷும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. குறிப்பாக மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு இது போல் குழம்பு எல்லாம் ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், தோசை மெத்து மெத்துன்னு வெள்ளையாக பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்படியே வாயில் வச்சோடனே கரையிற மாதிரி சாஃப்டாக இருக்குங்க. இது இட்லி மாவு அரைக்கிறத விட ரொம்பவே ஈஸி தாங்க. கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். முக்கியமாக இது ஆறுனதுக்கு அப்புறமாவும் ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. அதனால குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து அனுப்பவும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ட்ராவல் பண்ணுறவங்களுக்கும் எடுத்துகிட்டு போக கரெக்டாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே Ultra Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.